நாசா கேலண்டரில் தமிழக மாணவிகள் வரைந்த ஓவியம். அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா வெளியிட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கேலண்டரில் தமிழக மாணவிகள் வரைந்த ஓவியம் இடம்பெற்றிருக்கு. அதாவது எந்த ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், புது வருஷம் பிறந்த உடனே அவங்க நிறுவனத்துக்குன்னு ஒரு கேலண்டரை வெளியிடுவாங்க இல்லைங்களா? அப்படி நாசாவும் கேலண்டரை வெளியிட்டிருக்காங்க. அந்த கேலண்டரில் என்ன படம் போட்டிருக்கு அப்படின்னா, தமிழக மாணவிகள் வரைந்த ஓவியம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாசா கேலண்டரில் வந்து இடம்பெற்றிருக்கு. நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். அதில் மாணவிகள் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க கையில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஓவியங்கள் தான் நாசா கேலண்டரில் இடம்பெற்றிருக்கு. இந்த மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா பழனியில் இருக்கிற தனியார் பள்ளியை சார்ந்த துகிலோவியா, இவங்க ஒன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவி. லயாஷினி, இவங்க நான்காம் வகுப்பு படிக்கிறாங்க. தித்திகா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பழனியை சார்ந்தவங்க. சரி, இவங்க ஓவியம் எப்படி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது அப்படின்னா, நூற்றி தொண்ணூற்றி நான்கு நாடுகள் பங்கேற்ற இந்த போட்டியில இந்த மாணவிகளுடைய ஓவியம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வாயிருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க, நூற்றி தொண்ணூற்றி நான்கு நாடுகள் பங்கேற்றிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நடந்த காம்படிஷன் கிடையாது, ஸ்டேட் லெவலில் நடந்தது கிடையாது, நம்ம இந்தியா லெவலில் நடந்தது கிடையாது, உலக லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு இந்த காம்படிஷன். மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி நாலு நாடுகளில் வந்து பங்கேற்றிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக மாணவிகள் வரைந்த ஓவியம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வாயிருக்கு. அந்த மாணவிகள் பேர் இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்க. இவங்க ப பழனியில் இருக்கிற ஒரு தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க. இந்த மாணவிகளுடைய பெயர் துகிலோவியா, இவங்க ஒன்றாம் வகுப்பு படிக்கிறாங்க. லயாஷினி வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் வகுப்பு படிக்கிறாங்க. தித்திகா வந்து ஏழாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஓவியம் நாசா கேலண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வாயிருக்கு.